Baba வந்து இங்கே மெட்ராஸில் வந்த சமயத்தில் அப்போ வந்து அவர் வந்து எங்கிட்ட ஒரு பெரிய ஆர்மியே இருக்குன்னாரு. அப்போ யாருக்கும் அது புரியல. ஆர்மி என்ன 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 ஆர்மின்னு சொல்லிட்டாருன்னா, அதிருத்ர மகாயக்யம் அங்கே ஆரம்பித்தார்.
ஓ,
அந்த அதிருத்ர மகாயக்யம் நடத்தி முடிக்கிற சமயத்தில் என்னை பற்றி நினச்சி என்னோட அன்பாக இருக்கின்றவங்க டாக்டர்ஸ் வந்து சர்வீஸ் பண்ணுற சமயத்தில் வாரத்தில் ஒரு நாள் கட்டாயமாக ஒரு இலவச சிகிச்சை பண்ணணும். அப்போ அவன் சொன்னான், பாபா உன்னை வர சொல்லியிருக்காரு, டெஃபினட்டாக பார்ப்பார், நம்ம இங்கே வெயிட் பண்ணிட்டு போகலான்னு சொன்னான் அவன். ஸோ மத்தியானம் ஃப்ளைட் அங்கேருந்தே கிளம்பி மறுபடியும் பெங்களூர் போய் உக்காந்தோம். பாபா வந்து அப்போ தான் வந்து சொன்னார், டாக்டர் கூட்டின்னு வந்திருக்கேன்னு. அப்போது பாபாவை பக்கத்தில் உக்காத்து வச்சாங்க. என்னுடைய மனசு வந்து அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Love, especially medicine with love is Medicare. Medicine without love is medicine. So should be very, very careful in life not to make sin. And I think that is the statement of Baba, is just allowing me to work with good. யாருன்னே தெரியல. ஒருத்தர் அவசர அவசரமாக வியாழக்கிழமை என்னுடைய கிளினிக், ஃப்ரீ கிளினிக் நடந்துட்டு இருக்க சமயத்தில் உள்ளே நுழைஞ்சு, நம்ம டாக்டரோட கொஞ்சம் நான் பார்க்கணுமா, எங்கே இருக்கார், பாபா வந்து என் கனவுல வந்து இதை கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காரு, அதனால் நான் வந்திருக்கேன்னாரு. அங்கே இருக்கிறவங்களும் அது வந்து யாருன்னு கேட்கல, அவர் உள்ளே அமுச்சிட்டாங்க. ஏன்னா பாபா வந்து சொல்லியிருக்காருன்னா அவங்களும் உடனே அமுச்சிட்டாங்க. எங்கிட்ட வந்து பாபா வந்து உங்களுக்கு இந்த ஃபோட்டோவை கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி கனவுல வந்து சொன்னார் சார், நான் எடுத்துன்னு வந்திருக்கேன் இந்த ஃபோட்டோவைன்னாரு. எனக்கு சந்தோஷம் அபரிமிதமாக போச்சு. பாபாவை வேண்டிக்கிறதை விட ஒருத்தர் கஷ்டமாக வந்தாங்கன்னா நான் அந்த இடத்துல நெத்தியில் விபூதியை இட்டு விடுவேன், விபூதியை கொடுப்பேன். ஒருத்தருக்கு குழந்தை நல்லா பிறந்திருக்கு, ஒரு விதமான காம்ப்ளிகேஷன் இல்லை, இன்றைக்கி என்னை வந்து நமஸ்காரம் பண்ணுறாங்க. இன்றைக்கும் அந்த பேனாவில் எவ்வளோ பேருக்கு விபூதி போட்டாலும் அது வந்து வந்துட்டே இருக்கு, அந்த விபூதி இருந்துகிட்டே இருக்கு.
வந்துட்டே இருக்கு. தமிழ் அலை ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் நூறாவது பிறந்த நாள் விழா கொண்டாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பகவான் சத்யசாய் பாபாவின் அதிதீவிர பக்தரான டாக்டர் திரு av srinivasan அவர்கள் இன்று நம்மிடையே அவரது அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சத்யசாய் பாபாவோட நூறாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டங்கள் போயிட்டு இருக்கு சார்.
உங்களை நீ உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட அனுபவங்கள் இருக்கும். பாபாவோட சாய்பாபாவோட எந்த ஒரு உபதேசத்தினால நீங்க ஈர்க்கப்பட்டீங்க? இப்படி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
நீங்க உங்களோட
பாபாவுடைய பொன்மொழிகள் அதுதான் என்னுடைய மனசை இன்னும் நன்றாக நினைத்து கொள்கிறது. அவர் சொன்னது என்னன்னா, எல்லாரையும் நேசி என்று சொன்னார். இரண்டாவதாக, நேசிப்பது மட்டுமல்லாமல் எல்லோரையும் சேவை செய்வாய். மூன்றாவது, வேலை செய்வதே நோக்கமாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் அந்த வேலை செய்வது வணங்குதல் ஆகும் என்று சொல்லினார். எப்பொழுதும் பிறருக்கு உதவி செய் என்று சொல்லுவார். ஒரு பொழுதும் மனதையோ உடம்பையோ புண்படுத்தாதே என்று அவர் சொல் இன்றும் என் நெஞ்சத்தில் நீங்காத நினைவுகளாக இருக்கின்றன. இதை எல்லாவற்றையும் விட பணம் போகும், குணம் வளரும். ஆகவே இந்த ஏழு வகையான சொற்கள் ஒரு யங்ஸ்டர் மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு இருக்கிற சமயத்தில் இதை மாதிரி ஒரு வாழ்க்கை அமைந்தால் நம் உள்ளம் நன்றாக இருக்கும். அவர் சொல்றதுல ரெண்டாவது அவர் சொல்லுவார், எல்லா விதமான உணர்ச்சிகளும் ஏபிசின்றதுலேயே அடங்கும்னு நான் எழுதினேன். ஏன்னா என்னன்னா அல்லா, பின்னா பிரம்மம், சின்னா கிரைஸ்ட். இந்த மூணுத்தையுமே அவர் வந்து டெய்லி ப்ரேயர்ல நுழைத்திருக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பகவான் சத்யசாய் பாபா
பகவான் சத்யசாய் பாபா வணங்குதல் என்று சொல்ற சமயத்துல டெய்லி அதை வந்து படிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அதுல வந்து மூணு பேரும் வருவாங்க. அந்த சொற்றொடர்கள் என்னை வந்து மிகவும் ஈர்த்தது. இந்த சூழ்நிலையில என்னுடைய சிஸ்டர் அவங்க போய் பண்ணுவாங்க பாபா கிட்ட. இன்றும் அந்த பாபா என்னுடைய கனவுல வருவார், பார்த்துட்டு இருக்கு. ஐந்து நிகழ்ச்சிகள் வந்து இன்றும் மறக்க முடியாதவை
உங்களோட வாழ்வில் நிகழ்ந்த ஒரு ஐ ஐந்து நிகழ்வுகள்.
அந்த நிகழ்ச்சிகள். அதுல முதல் நிகழ்ச்சி அது என்னுடைய பையனோட சம்பந்தப்பட்டது. அவன் வந்து அவனுக்கு ஒரு வியாதி ஒன்று வந்து வயிற்றுல குழந்தை அழுதான்னா அடுத்த நாள் காத்தால bleeding spot all the body வரும். இந்த இதை வந்து நாங்கள் வந்து டயக்னோஸ் ஏதோ பண்ணினோம். குழந்தை நைட்டில் அழும். ஆனால் இந்த பாபா சொல்வார், என்னைக்கு நீ பாபாவை நினச்சிட்டு வேண்டிட்டு படுத்துண்டா நல்லது நடக்கும்னு என்னுடைய சிஸ்டர் சொன்னாங்க.
இரவு ஒரு நாள் அவருடைய மடியில் என்னுடைய தலையை வைத்து பேசிக்கொண்டிருந்த சமயத்தில், என் பையன் இவ்வளோ கஷ்டப்படுறான் சுவாமி, நீங்கள் தான் அவனுக்கு சரிப்படுத்தணும்னு. இப்போ சொன்னார், உன்னோட நான் கூட இருக்கேன்னு சொல்லி என்னை நீ நம்பலை பார்த்தியா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு எழுந்துட்டு நடந்து போனார். அடுத்த நாள் காத்தாலேருந்து என் பையனுக்கு ப்ளீடிங் இல்லை, அந்த வயிற்று வலி வரவே இல்லை, அவன் நல்லா ஆக ஆரம்பிச்சிட்டான். இந்த முதல் நிகழ்ச்சி வந்து அவனுடைய வயசு நாலரை வயசு, இப்போ நாற்பது வயசு ஆகுது. முப்பத்தாறு வருடங்களுக்கு முன்பு இந்த நிகழ்ச்சிகள் நடந்தது.
இன்னி வரைக்கும் அந்த ப்ராப்ளம் இல்லை.
இந்த படம் கடைசி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த வரலை. அவ முதல் அனுபவம் பாபாவோட.
இதுதான் உங்களோட முதல் அனுபவமா டாக்டர் பாபா?
இரண்டாவது அனுபவம் எப்படின்னா, ஒரு நாள் என் பிரதர் வந்து அங்கே போலீஸில் பெரிய இந்த சமயத்தில் நீ வா பாபாவை பார்க்கலான்னு சொன்னான். ஸோ கொடைக்கானல் போகிறதுக்கு நான் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி டயல்லாம். எங்கள் சித்தப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அப்போ அவர் சொன்னார், முக்கியமாக பாபாவோட இது வந்து என்ன, ஒருத்தருடைய கஷ்டத்தில் இருக்க சமயத்தில் டூர் அந்த மாதிரி போகக்கூடாது. ஸோ அவர் சொன்னார், வாழ்க்கையில் வந்து உன்னுடைய தொழிலை நீ மறக்காதே. அப்போ நான் வந்து இந்த மாதிரி சித்தப்பா உடம்பு சரியில்லைன்னு ஒன்று நான் வந்து அவரை சேர்த்து நான் கொடைக்கானல் செல்லவில்லை, இங்கேயே இருந்துட்டேன். அந்த சமயத்தில் சாயந்தரம் கிளினிக்கு நான் போகிற சமயத்தில் ஒரு சாய் சர்வீஸ் டிவோட்டி வந்து வெயிட் பண்ணிட்டு பாபா வந்து அந்த கொடைக்கானல் இருக்கிறதுல ரெண்டு கை ஆசீர்வாதம் வச்சு அந்த ஃபோட்டோவை டாக்டர் முதல்ல வாங்கிக்கிட்டோம், அதுக்கப்புறம் அவர் ப்ரைவேட் ப்ராக்டிஸ் ஆரம்பிக்கட்டோம்னு அவருடைய கனவுல வந்து சொல்லி அந்த ஃபோட்டோவை எடுத்துன்னு வந்து என்கிட்ட காமிச்சார். அது பார்த்தா அதே இடத்துக்கு தான் நான் போகிறதா இருந்தேன், பாபா அதை அனுப்பிச்சு வச்சுட்டார்.
ஆச்சரியமா இருக்கு டாக்டர், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இது இரண்டு, இது வந்து என்னென்றைக்கும் என் லைஃப்பில் மறக்க முடியாத அந்த நிகழ்ச்சி. மூன்றாவது நிகழ்ச்சி, நான் யாருன்னு பார்த்து சொன்ன சமயத்துல எல்லாம் பாபாவை நான் பார்க்க முடியல. அவர் வந்து இங்கே மெட்ராஸுக்கு வந்த சமயத்தில் டாக்டர் இவர் இவரை முன்னாடி உட்காத்து வைன்னாங்க. உட்காத்தி வச்சா என்னுடைய ஒய்ஃபுக்கு முன்னாடி போய் காலடியில் நமஸ்காரம் பண்ணுறதுக்கு பாபா அருள் புரிஞ்சார், இந்த பக்கம் வரவே இல்லை. ரெண்டாவது ஒரு இடத்துல என்னை உட்காத்தி வச்சாங்க பாபாவோட இடத்த. அந்த இடத்துலேருந்து பாபாவை பார்க்கறதுக்கு ஒரு க்ளோஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்த விட்டுட்டு ஒரு இன்னொரு விஐபியோட போய் உக்காந்தேன். பாபா அதே சேர்ல வந்து இருபது நிமிஷம் பேசிட்டு இருந்துட்டு போனார். அப்போதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. மூன்றாவது, பாபா வந்து கொடைக்கானல்ல ஒருத்தர் வீட்டில் வந்து இறங்குவார். அந்த நான் சொன்னார் டாக்டர், நான் அவர் பே அவருக்கு நான் டாக்டராக இருந்திருக்கேன். அவர் வந்து டெஃபினட்டாக இன்றைக்கி ப பாபா சாயந்தரம் வராரு, நீங்கள் வாங்க உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ண விட்டேன்னு அவர் வீட்டிலேயே தங்க வச்சார். அவர் ராஜா, புதுக்கோட்டை மகாராஜா.
ஆனால் அங்கே போய் நானே என் ஒய்ஃப் அண்ட் சன் போயிருந்தோம். அவரை பார்க்க முடியல. அவர் அன்னைக்கு இங்கே வரவே இல்லை. மூணு முறை இந்த மாதிரி நடந்ததுலேருந்து இனிமேல் நம்ம பண்ணக்கூடாது,
ப்ரிவிலேஜ் யூஸ் பண்ணக்கூடாது
அப்படின்றது யாருன்னு சொல்லாமல் போகிற சமயத்தில் தான் பாபா அவருடைய கனவுல, ஒருத்தருடைய கனவுல அரவிந்த் தியாகராஜன் அமெரிக்காவில் இருக்கார். நீ நம்ம டாக்டரை சனிக்கிழமை விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை கூட்டிட்டு வான்னு சொன்னதுனால அவரை கூட்டின்னு வர்றதுக்கு என்னை வந்துட்டு பிளேனில் கூட்டின்னு போனான். ஆனால் பிளேன் வந்து பெங்களூர் ஏர்போர்ட்டில் இறங்கலை, மறுபடியும் ரிட்டர்ன் ஆகி மெட்ராஸ் வந்துடுச்சு. ஏன்னா அந்த லைட்டு சரியில்லைன்னு. அப்போ அவன் சொன்னான், பாபா உன்னை வர சொல்லியிருக்காரு, டெஃபினட்டாக பார்ப்பார், நம்ம இங்கே வெயிட் பண்ணிட்டு போகலான்னு சொன்னான் அவன். ஸோ மத்தியானம் ஃப்ளைட் அங்கேருந்தே கிளம்பி மறுபடியும் பெங்களூர் போய் உக்காந்தோம். பாபா வந்து அப்போ தான் வந்து சொன்னார், டாக்டர் கூட்டின்னு வந்திருக்கேன்னு. அப்போது பாபா பக்கத்தில் உக்காத்து வச்சாங்க. என்னுடைய மனசு வந்து அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த சமயத்தில் நான் ஒன்று எழுதி வச்சேன். அந்த எழுத்து எல்லாருக்கிட்டும் வந்துட்டு அஞ்சு மணிக்கு வந்தார். அஞ்சு மணிக்கு வந்துட்டு அப்படியே அப்படியே என்னை பார்த்து முகத்தை பார்த்து சிரிச்சிட்டு போனார். கண்ணையே பார்த்துட்டு போனார். எனக்கு அதனுடைய அர்த்தம் புரியல. அப்போ பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க, கண்ணில் தீட்சி கொடுக்குறாரு உனக்கு, நீ வாங்கிக்காம நீ வந்து காலை போய் பார்த்துன்னு உக்காடுறியன்றாரு.
நயன தீட்சை,
எனக்கு வந்து என்னென்னா கையிலேருந்து ஒன்றும் வாங்கிக்கலையே அவருன்னு அந்த இதில் இருந்தேன். அப்புறம் கரெக்டாக ஆறே கால் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் போயிருந்தது. பாபா வந்து என் தலையில் ஆசீர்வாதம் பண்ணி என் கையிலேருந்து லெட்டர் வாங்கிட்டார். அப்போ தான் வந்து நான் வந்து ஒரு இந்த பாபாவோட இதில் ஆரம்பித்தேன் இந்த ஒரு நைஸ். அப்போ வந்து எவ்ரி தேர்ஸ்டே நம்ம வந்து ஒரு ஆரம்பித்தோம். நடக்கு இன்னும் நடந்துட்டுருக்கு. அது வந்து இப்போ எழுநூறாவது வாரமாக இருக்குது. இது எவ்ரி தேர்ஸ்டே நான் வந்து ஏழைகளுக்கு ஒரு நூற்றம்பது பேருக்கு சாப்பாடு போட்டு மெடிசின்ஸ் கொடுத்துட்டுருக்கேன். அப் இப்போ நடந்தது. ஆனால் அன்னைக்கு அவர் எதிர்த்தா மாதிரி ஒரு அம்மா இருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லி எனக்கு சாப்பாடும் போட்டாங்க. இன்றைக்கும் என்னால் அது மறக்கவே முடியாது. இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்கிறேன்னா, உனக்கு அந்த அம்மா சொன்னாங்க ஸ்வீட்டு ரொம்ப பிடிக்குமேன்னு சொல்லி மூணு ஸ்வீட் அன்னைக்கு பண்ணி எனக்கு போட்டாங்க. என்னுடைய மனசு நிறைஞ்சது, மூளையும் கம்ப்ளீட் பண்ண மூணுமே அந்த அம்மா கொடுத்தாங்க.
உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் மூணுமே.
இருபது வியாழக்கிழமைக்கு அப்புறம் சாப்பாடு கொடுக்குற விற்கிற வாய்க்கு உனக்கு தண்ணி கொடுக்கணும்னு தோணலையே அப்படின்னாங்க. அப்புறம் நான் தண்ணியும் இப்போ கொடுத்துட்டுருக்கேன். இப்போ எழுநூறு அவர் சேர்ந்ததுக்கு. இந்த நிகழ்ச்சிகள் மூலம் என்னென்ன அவர் சொன்னது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அது ஒரு நிகழ்ச்சியா மாறி அவரை உயிரெழுத்துக்கள்ல பாபாவை பத்தி எழுதணும்னு ஒரு ஆசை வந்து அந்த உயிர் எழுத்துக்கள்ல பாபாவை பத்தி சொல்லணும்னு ஒரு வந்து நான் எழுதினேன்.
அதாவது நீங்க ஆ நீங்க இப்ப என்ன
அப்பதான் வந்து முக்கியமா உயிர் எழுத்துக்கள்ல அந்த ஒரு எழுதி முடிச்சோம். அன்பின் ஆதாரமே சாய்ராம், ஆனந்தத்தின் இருப்பிடமே சாய்ராம், இசையில் ஈசனே சாய்ராம், ஈதலை காண்பித்தவரே சாய்ராம், உலகை ஆள்பவரே சாய்ராம், ஊக்கத்தின் ஊற்றே சாய்ராம், எண்ணங்களின் இருப்பிடமே சாய்ராம், ஏக்கத்தை போக்குபவரே சாய்ராம், ஐயப்பாடு தீர்ப்பவரே சாய்ராம், ஒலியும் ஒளியுமே சாய்ராம், ஓங்கார சொரூபமே சாய்ராம், ஔடதத்தின் ஆதாரமே சாய்ராம், அகுதே அறிவு சாய்ராம்னு எழுதி முடிச்சு அதை நான் அனுப்பிச்சு வச்சேன். அதை வந்து பாட்டு மாதிரி பாடி பாபாட்ட ஒரு பிறந்த நாளில் இதை காமிச்சது அவருக்கு ரொம்ப பிடிச்சி, இது நீங்கள் வந்து ஒரு பாட்டை வச்சுக்கலாம், ஒரு பகவான் முன்னாடியே பாடி காமிச்சார் அந்த அரவிந்த் தியாகராஜன்.
பகவான் முன்னாடியே பாடி காமிச்சார்,
இதை நீங்கள் வந்து ஒரு சாங்காகவே வச்சுக்கலாமே அப்படின்னு பாபா ஆசீர்வாதம் பண்ணார். அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் இன்னொரு முறை நம்ம டிஜிபி இப்போ இல்லை, அவர் போயிருந்த சமயத்தில் ஏன் நம்ம டாக்டர் av srinivasan போய் பாருங்களேன்னு அவர் வாயில என்னுடைய சந்தோஷமே வந்து ஸோ ஏவிஎஸ்ன்னு சொன்னார்.
உங்க பேரையே சொன்னார்.
அதுதான் என்னை வந்து கடைசி வரைக்கும் ஒரு என்னை மறக்க முடியாத நிகழ்ச்சி.
டாக்டர், ஆக்சுவலாக இப்போ இந்த தேர்ஸ்டேஸ் வந்து நீங்கள் வந்து இந்த சர்வீஸ் பண்ணுறீங்க, இதுக்கு வந்து பகவான் சத்யசாய் பாபா தான் உங்களுக்கு வந்து அதுக்கு அடி நாதமாக ஆதாரமாக இருக்கு. பகவான் சத்யசாய் பாபா வந்து ரெண்டு விஷயங்களை வந்துட்டு ரொம்ப முக்கியம்னு சொன்னார். ஒன்று வந்து எஜுகேஷன், இன்னொன்று வந்து ஹெல்த் கேர். இது ரெண்டும் வந்து அவரே வந்து நிறையா ஃப்ரீ ஸ்கூல்ஸு, ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணார். அவரோட பகவான் சத்யசாய் பாபாவோட இந்த இரண்டு சர்வீசஸும் எஜுகேஷன் அண்ட் ஹெல்த், இது ரெண்டுத்தையும் அவர் ரெண்டு கண்ணு மாதிரி பார்த்துட்டார். இதை பற்றி அவரோட ஆரம்ப நாட்கள்லேருந்து ஏதாவது உங்களால் சொல்ல முடியுமா? இல்லை இதை யா எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்க ஃபாலோயர்ஸுக்கு இது இது வந்து
இல்லை எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறான்றது நம்ம சொல்ல வேண்டாம், ஒத்தொத்தருடைய மனசை பொறுத்தது.
வேண்டாம், கரெக்ட், அது வேண்டாம்.
ஆனால் ஒன்று மட்டும் சொல்றார், பாபா வந்து இங்கே மெட்ராஸில் வந்த சமயத்தில் அப்போ வந்து அவர் வந்து எங்கிட்ட ஒரு பெரிய ஆர்மியே இருக்குன்னாரு. அப்போ யாருக்கும் அது புரியல, ஆர்மி என்ன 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 ஆர்மின்னு சொல்லிட்டாருன்னா அதிருத்ர மகா யஜ்யம் அங்கே ஆரம்பிச்சார்.
ஓ
அந்த அதிருத்ர மகா யஜ்யம் நடத்தி முடிக்கிற சமயத்துல என்னை பத்தி நினைச்சு என்னோட அன்பா இருக்கின்றவங்க டாக்டர்ஸ் வந்து சர்வீஸ் பண்ற சமயத்துல வாரத்துல ஒரு நாள் கட்டாயமா ஒரு இலவச சிகிச்சை பண்ணணும் அப்படின்ற அதுதான் யஜ்யம்.
ஓ அதான் ஆர்பி அதிருத்ர மகா யஜ்யம்.
அந்த யஜ்யத்தை பண்றது கரெக்டு, ஆனா சர்வீஸ் பண்ணணுன்ற எண்ணம் இருக்கிறவங்க தயவு செய்து வாரத்துக்கு ஒரு முறை பண்ணுங்கன்னு சொன்னாரு.
ம்
அதன் காரணமாகத்தான் நானும் வந்து ஒரு நான் வந்து எவ்ரி தர்ஸ்டே முதல்ல சனிக்கிழமை பண்ணிட்டு இருந்தேன். பட்டு அதை குரு வாரத்தோட ச வியாழக்கிழமையாக நான் மாற்றிட்டேன்.
தேர்ஸ்டேவா வச்சு.
இது வந்து அது முதல்ல அவர் சொன்னார். அவர் ரெண்டாவது ஒன்று சொன்னது வந்து என்னன்னா சர்வீஸ். சர்வீஸ் பண்ணுற சமயத்தில் அவர் எப்பவுமே சொல்லுவார், அன்பு தான் முக்கியம், வள்ளுன்னு உழக்கூடாது.
ம். Love all serve all.
ஒன்று love all and serve all, work is worship, help ever hurt நெவர்னு சொல்லுவார். இது ரொம்ப முக்கியமாக நம்ம especially with regard to doctors அவங்க ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியம். அது வந்து ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் அது டெஃபினட்டாக பதியுன்றது நானும் நினைக்கிறேன். பாபா சொன்னது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு முறையாவது தயவு செய்து ஏழைங்களுக்கு மருந்து. ஆனால் அதனால தான் அந்த மருந்து கொடுப்பதும் அல்லாமல் நான் சாப்பாடும் வந்து போட்டு பண்ணுறோம் நூற்றம்பது பேருக்கு. இதெல்லாம் வந்து அவர் சொல்லி நம்ம மனசில் இருக்குது. சர்வீஸ் இருந்ததுன்னா அவர் சொல்லியிருக்கார் ஒரு இடத்துல, உனக்கு ஒரு பெரிய செக் ஒன்று கொடுக்குறேன், அந்த செக்கில் வந்து நீ எவ்வளவுக்கு எவ்வளோ எழுதிக்கிறியோ நீ பண்ணுற நல்ல காரியத்தை பொறுத்து உன்னுடைய மனசுலேயும் உன்னுடைய மூளையிலையும் உன்னுடைய வாழ்க்கையிலையும் பெரிய நல்லது நடக்கும். அந்த அந்த செக் வந்து அதுதான்.
என்ன செக் அது?
அந்த செக் வந்து லைஃப் இருக்கும். சுவாமிகள்கிட்ட சில சமயம் பேசுகிற சமயத்தில் சுவாமி வந்து சொல்லுவார், ரெண்டு இருக்கும். அது ஒன்று சொல்லுவார் எப்பவுமே, நீங்கள் வந்து எண்ணங்கள் வந்து டாக்டர்ஸ் வந்து குழந்தைய பற்றி ஒரே ஒரு பற்றி நினச்சிட்டு இருக்கீங்க. நான் ஒரு கம்ப்ளீட்டாக நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு ஜெனரேஷன்ஸ் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ பாபாவோட ஒவ்வொரு மொழிகளுமே வந்து என்னென்னைக்கும் மனசுல நிற்கும். அது ஒரு சிறந்த ஒரு பார்வையோடுன்னு பார்த்தோம்னா நல்லா இருக்கும். அதை வச்சுட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி தமிழில் எழுதினேன். தமிழில் எழுதினது ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சிருந்து. அந்த ஃபோட்டோவில் ஒவ்வொரு ஃபோட்டோலையும் பாபா போட்டு என்னுடைய லைன்ஸை போட்டு, அது பாபா லைன்ஸ் இல்லை, அது என்னுடைய லைன்ஸ், ஆனால் பாபாவோட ஃபோட்டோ இருக்கும்.
பாபாவால பிளஸ் செய்யப்பட்ட வார்த்தைகள்.
பார்த்தீங்க,
நீங்க தமிழ்ல மட்டும் இல்ல, ஆங்கிலத்திலையும் பாபாவை பத்தி நிறையா எழுதியிருக்கீங்க. இப்ப ஆலேருந்து அக்கு வரைக்கும் எழுதின மாதிரி ஆங்கிலத்துல ஏ டு செட் ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
ஆங்கிலத்தில் வந்து டெஃபினட்டாக வந்து ஏ டு இசட் பண்ணியிருக்கேன். ஆங்கிலத்தில் நான் வந்து எழுதுகிற சமயத்தில் நிறைய பேர் சொன்னாங்க. அது வந்து என்னன்னா, அந்த எழுத்து எழுதுகிற சமயத்தில் அந்த பகவான் சுவாமி இந்த எழுத்து மூலம் வர்ற சமயத்தில் என்னை எப்படி வச்சிருக்காருன்றதை வச்சு நான் எழுதுறது வந்து எல்லாருக்கும் பொருந்தும். அது இது அந்த மாதிரி சொல்
ஓ, ஸோ அந்த சென்டென்ஸ் வந்து உங்களோட அனுபவம் அப்படியே.
அனுபவம். அதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா சிம்பிளாக சொல்ல போனால், முக்கியமாக எந்த ஒரு எழுத்து சொல்லுலையும் ஏ தான்.
ம்.
அந்த ஏன்னா ஆம். Aam of Sai abides within me. இதுதான் நான் வந்து இந்த இருபத்தாறு இந்த நூறு ஆண்டுகளுக்கு நான் கொடுக்க போகிற ஒரு முக்கியமான மனதார நேற்று சமர்ப்பிக்கிறேன்.
சமர்ப்பிக்கிறீங்க.
இது இந்த இதையே நூற்றாண்டுகளுக்கு பாபாவுக்கு சமைக்கிறேன். Beauty of Sai brings me glory.
ம்.
Charity of Sai connects me. Doctrine of Sai directs me.
ம்.
Excellence of Sai expressed in me. Formless of Sai form in me. Grace of Sai goodwill for me. Halo of Sai hope for me. Inspiration of Sai intelligence in me. Joy of Sai jubilation in me. No, knowledge of Sai kindles my intelligence. Love of Sai lingers permanently. Motivation of Sai made me human. Nature of Sai nurtured me. Omnipotent of Sai operates me. Patience of Sai protects me. Quintessence of Sai qualifies me. Reality of Sai recognizes me. Smile of Sai sublimates me. Tranquility of Sai trains me. Understanding of Sai unifies me. Veni Vidi Vici of Sai, Veni Vidi Vici, he came, he saw, he conquers every heart of everybody. Of Sai vanquishes my ego totally.
ah.
World of Sai watches me. Zeni of Sai, zenith in me. Ears of Sai earn for me. Zen of Sai is zeal in me. I think this I am just doing it in the hundredth year. I am bringing it as a glory of Swami made me what I am today. Because in life, only one thing I best remember. It is the best quote of Baba. Love, especially medicine with love, is Medicare. Medicine without love is medicine. So one should be very, very careful in life not to make sin.
Medicine.
And I think that is the statement of Baba, is just allowing me to work with good.
Doctor, நீங்க வந்து பகவான் சத்யசாய் பாபாவோட பல அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, உங்க வாழ்க்கையில நடந்த பல அனுபவங்களை. அது இப்ப வரைக்கும் தொடருதா அந்த மாதிரி அனுபவங்கள்?
அது முக்கியமான கேள்வி. ஒரு பதினெட்டு வாரங்களுக்கு முன்னாடி யாருன்னே தெரியல, ஒருத்தர் அவசர அவசரமாக வியாழக்கிழமை என்னுடைய கிளினிக், ஃப்ரீ கிளினிக் நடந்துட்டு இருக்கு செந்தில் உள்ள நுழைஞ்சு, நம்ம டாக்டரோட கொஞ்சம் நான் பார்க்கணுமா, எங்கே இருக்காரு, பாபா வந்து என் கனவுல வந்து இதை கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காரு, அதனால் நான் வந்திருக்கேன்னாரு.
ஆ.
அங்கே இருக்கிறவங்களும் அது வந்து யாருன்னு கேட்கல.
அவரை உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னா பாபா வந்து சொல்லியிருக்காருன்னா அவங்களும் உடனே அனுப்பிச்சிட்டாங்க. எங்கிட்ட வந்து பாபா வந்து உங்களுக்கு இந்த ஃபோட்டோவை கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி கனவுல வந்து சொன்னார் சார், நான் எடுத்துன்னு வந்திருக்கேன் இந்த ஃபோட்டோவைன்னாரு. எனக்கு சந்தோஷம் அபரிமிதமாக போச்சு. அதை எடுத்து வெளியில் மாட்டலான்னு நினச்ச விஷயத்தில் அவர் கிளம்பி போயிட்டாரு.
யாருன்னே தெரியாது.
யாருன்னு தெரியாது, நானும் அவர் கேட்கல. அந்த ஃபோட்டோவை மாட்டினோன்னு பார்த்து தான் தெரியுது, பாபாவே டாக்டராக வந்து ஸ்டெத்தஸ்கோப் போட்டுருந்து he is just auscultating somebody. இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எனக்கு வந்து வரணும்னா இப்போ சமீபத்தில் வந்து அந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி அது வந்தது.
இப்ப சமீபத்துல வந்திருக்கு.
எக்ஸாக்டாக அது இன்னும் வந்து நான் என் தலைமாட்டிலேயே வச்சுட்டு அவரை பார்த்துட்டு பண்ணுறேன். அவர் சொன்னது வந்து மனசில் பரிபூர்ணமாக இருந்தது.
ரொம்ப அற்புதமா இருக்கு.
இதை விட ஒரு முக்கியமான நடந்த நிகழ்ச்சிகள் இது இன்னும் என்னால் மறக்க முடியாது. என்னென்னா, ஒரு பெரிய அவர் வந்து பூ இன்னைக்கு பாபாவுக்கு அவன் போட்டுன்னு இருக்காரு. அவர் நம்ம மெட்ராஸில் பாபாவோட அவருடைய பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்க. நான் லண்டனில் இருந்தேன் இப்போ.
நான் இதை பத்தி தான் கேட்கலான்னு வந்தேன். உங்களோட மெடிக்கல் அனுபவத்துல பாபாவோட இது ஏதாவது?
பாபா அந்த பாபா வந்து என்கிட்ட ஒரு பேனா இருந்தது. அந்த பேனால விபூதி வரும். அந்த அந்த பொண்ணுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அந்த பொண்ணுக்கு நான் அந்த விபூதியில் இட்டேன். அந்த குழந்தை நல்லாயிடுச்சு. அந்த பேனா இன்னும் என்கிட்ட இருக்குது. அண்ட் அந்த ஒரு பேனாவை நான் ஒரு ஒரு பெரியவருடைய வீட்டில் தொலைச்சேன். அப்போ அந்த பேனாவை தொலைஞ்சு போச்சேன்னு மனசில் நான் பண்ணவே இல்லை. அப்புறம் இன்னொருத்தர் போய் பாபாட்ட, நீங்கள் அதை ஆசீர்வாதம் பண்ணி பேனா கொடுத்தாதான் ஒத்துப்பார் எங்கள் டாக்டர், இல்லைன்னா அவர்கிட்ட அந்த பேனா இல்லைன்னு கையிலேருந்து பேனா ரெண்டு கொடுத்துட்டாரு. அதில் இன்னும் விபூதி இருக்குது, நான் வச்சுட்டு இருக்கேன். அது வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இருக்குது. இன்னொரு நிகழ்ச்சி வந்து ஒரு பெரிய அவர் நியூராலஜி ப்ரொஃபஸர், நம்ம இப்போ நம்ம சொல்லுவோமே பங்களாதேஷ்னு, அங்கே நான் அங்கே தான் இருக்கார் டாக்டர் அண்ட் நியூராலஜிஸ்ட். அவர் எங்கிட்ட ஒரு த்ரீ மந்த்ஸ் ட்ரைனிங் வந்த சமயத்தில் எனக்கு குழந்தை வந்து ஒன்றும் பிறக்கல. அப்போ அந்த விபூதியை வச்சு கொடுத்து அவருடைய விபூதியை நான் கொடுத்துட்டுருக்கேன். கொடுத்து அவர் குழந்தை வந்தோடனே என்னை ஒரு பெரிய பெரிய இது கொடு குழந்தை பிறந்து பெரிய ஆள் ஆகிட்டார்.
ஓ, அவருக்கு குழந்தை பிறந்துச்சு. இன்னொரு கேள்வி டாக்டர், நீங்க நியூராலஜிஸ்ட் சம்பந்தமா உலகம் பூரா போயிட்டு வரீங்க, வேர்ல்டு டூர் நிறையா போறீங்க, உங்களை நிறைய இடத்துல ரெக்கக்னைஸ் பண்ணி அவார்ட்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல ஏதாவது ரொம்ப ஒரு அசந்தர்ப்பமான சூழ்நிலையில ஏதாவது ஹெல்ப்புக்காக நீங்க
ஹெல்ப்புக்கோசரம் நடக்க மாட்டேன். ஒரு பிளேனில் நான் வர்ற சமயத்தில் எல்லாரும் கஷ்டப்பட்டோம். நான் பாபாவை தான் நினச்சேன். ஏன்னா மேலே பறந்துட்டு இருக்க சமயத்தில் அந்த எரிச்சல் வந்து அவங்க யாராவது அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா பிளேன் வந்து போயிடும்னாரு. நான் அப்போ பாபாவை தான் நினச்சேன்.
என்ன புரியல, இன்னும் கொஞ்சம்
அதாவது பிளேனில் வந்துட்டு இருக்கோம், ஷார்ட் சர்க்கியூட் ஆகி பிளேன் வந்து பற்ற வைக்கிற மாதிரி.
எங்கேருந்து டாக்டர், எங்கேருந்து வரும்போது?
நான் நான் இதில் வந்து மிடில் ஈஸ்ட்லேருந்து வர சமயத்தில் வர, ஆமாம், அந்த இது நடந்து ஒரு இருபது முப்பத்தி நிமிஷம்.
மிடில் ஈஸ்ட்லேருந்து சென்னை வந்துட்டு இருக்கீங்க. ஓகே, எப்போ நடந்தது? ஓகே,
அப்போ சுவாமியை பற்றி நினச்சிட்டு இருந்தேன் அந்த சமயத்தில். அந்த சமயத்துலேயும் அந்த நடந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சது. ஓரளவுக்கு நல்லபடியாகி எல்லாம் பண்ணினோம். அதாவது என்னோட பொறுத்த வரைக்கும் எவ்வளோ விஷயத்தில் அவர் வந்து என்னை வந்து பார்த்துருக்காரு.
இப்போ நீங்கள் ஏதோ ஒரு கஷ்டமான கேஸ் இல்லை யாரையாவது ஒருத்தரை பார்க்கணும், கண்டிப்பாக பார்த்தாகணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஒரு விருப்பம் இருக்குன்னு வச்சுப்போமே, கஷ்டமான கேஸை கரெக்டாக சரி பண்ணணும் ஏதாவது ஒரு பேஷண்ட்டோட இதை, இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நீங்கள் பாபா வந்து எப்படி வேண்டிப்பீங்க?
நான் பாபாவை வேண்டிக்கிறதை விட ஒருத்தர் கஷ்டமாக வந்தாங்கன்னா நான் அந்த இடத்துல நெத்தியில் விபூதியை இட்டு விடுவேன், விபூதியை கொடுப்பேன். ஒருத்தருக்கு குழந்தை நல்லா பிறந்திருக்கு, ஒரு விதமான காம்ப்ளிகேஷன் இல்லை, இன்றைக்கி என்னை வந்து நமஸ்காரம் பண்ணுறாங்க. இன்றைக்கும் அந்த பேனால எவ்வளோ பேருக்கு விபூதி போட்டாலும் அது வந்து வந்துட்டே இருக்கு, அந்த விபூதி இருந்துகிட்டே இருக்கு.
வந்துட்டே இருக்கு.
அதுதான் என்னுடைய மனசில் அது வந்து இன்னும் தங்கி, யாருக்காவது எனக்கு தோணுச்சுன்னா அந்த விபூதியை நான் இட்டு வச்சுட்டு இருக்கேன்.
இப்போ பகவான் சத்யசாய் பாபாக்கு பாபாவை வழிபடுறதுக்குன்னு ஏதாவது ப்ரொசீஜர் மாதிரி ஏதாவது இருக்கா டாக்டர்? அதுக்கு ஏதாவது
ப்ரொசீ ப்ரொசீஜர்ன்றது ஒன்றுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அவர் சொன்ன அந்த அஞ்சு பாயிண்ட் அதான், அதை கடை அதான் அவர் வழிபடுறதுக்கு.
அதை கடைபிடிச்சா போதும், அதுதான் அவரை வழிபடுறதுக்கான.
என்றைக்குமே வந்து அவருக்கு வந்து எந்த ஜாதியும் பிடிக்காது, எந்த இதுவும் ஒன்றும் கிடையாது, எல்லாரும் ஒன்று. அந்த அந்த ஈவன் அந்த பாட்டில் கூட முதல்ல வந்து சொன்னீங்கன்னா அது வந்து வரும், அது எல்லாமே ஏபிசி அந்த அந்த பாட்டில் வந்துடும்.
சொல்லுங்க.
ஆகவே அவர் எப்பவுமே சொல்லுவார், அன்பு, பண்பு, மனசு, இந்த மூணு ரொம்ப முக்கியம்னுவார்.
அன்பு, பண்பு, மனசு.
பண்பு, மனசு, மனசு அண்ட் அன் பணத்தை வந்து முதல்ல வச்சா உன்னுடைய அன்பும் போயிடும், உன்னுடைய மனசும் போயிடும். அந்த பணத்தை விட்டுட்டு சர்வீஸில் வந்தீங்கன்னா அன்பும் இருக்கும், பண்பும் இருக்கும், கடைசி வரைக்கும் உன் மனசு நின்றுடு. ஸோ இப்போ சொல்ல வேண்டிய இது வந்து எல்லாருக்கும் எப்போவாது ஒரு நாளை முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் செய்து சர்வீஸ் பண்ணினா உனக்கு ஒரு பயங்கர செக் ஒன்று கொடுக்குறார். அதில் அவருடைய ஆசீர்வாதங்கள்லாம் ஃபுல்லாக இருக்கும், நமக்கு எவ்வளவுமே கிடைக்கும். ஒன்று ஒன்று நடக்கணும்னு நினைக்கிறத வந்து சுவாமிகிட்ட வந்து நம்ம கேட்கலாம்.
ம்.
அதை சின்சியராக நம்ம பண்ணி லவ்வோடு பண்ணி பண்ணினோம்னா இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய மனதில் இருக்கிற எண்ணங்கள் வந்து செயல்களும் முக்கியமாக அவனுடைய மனசு. ஏன்னா மனிதனை இயக்குவது மனமா மூளையான்னு கேட்டால் மனிதனை இயக்குவது மனமே ஒழிய மூளை இல்லை.
ம்ஹும்.
அந்த மூ மனம் வந்து மூளையை இழக்கும், ஆனால் மூளை வந்து மனத்தை இயக்க முடியாது.
முடியாது.
இந்த மனசுல நம்ம நல்லதை எண்ணி நல்லதை பண்ணினோம்னா கட்டாயம் பாபாவோட பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு நெஞ்சில இருக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும்.
எல்லாருக்கும் கிடைக்கும். நன்றி டாக்டர்.
நன்றி, வணக்கம். Thank you.